Mai health three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ரிலேஷன்ஷிப்பில் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வந்துட்டாலே நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, யோ ரிலேஷன்ஷிப்பா மேரேஜா ரொம்ப கடுப்பு மேடம், அப்படி தான் வந்து நிறைய பேர் என்கிட்ட வராங்க. ஏன் மேரேஜோ இல்லை ரிலேஷன்ஷிப்னாலோ இவ்வளோ ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் ஆகிருக்கு? அண்ட் அதோடு சேர்ந்து ஒரு அழகான ஒரு விஷயம் வந்து ஒரு பையன் சொன்னான், மேரேஜ் பண்ணுறது தப்பில்லை மேடம், ஆனால் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் மாட்டாமல் இருக்கிறது தான் ரொம்ப வந்து இப்போது முக்கியமான விஷயமா இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறதா எனக்கு தெரியல. இங்கே இதில் எப்படி மேடம் நான் போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி மேரேஜ் பண்ணி சிச்சோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்னடா இது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பு, இதை வந்து எல்லாருமே அவாய்ட் பண்ணுறாங்க, இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்கிற அளவுக்கு இதெல்லாம் அப்படி ஒரு மாயமாக ஒரு மாதிரி ஒரு மேஜிக்கல் விஷயமா அப்படின்னு நான் நிறைய யோசிச்சிருக்கு. அதான் நம்ம படிக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் கவுன்சிலிங்லாம் இதை பற்றி படிக்கும்போது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. டாக்ஸிக் அப்படின்னாலே அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் நமக்கு ஒரு ஸ்பேஸ் இல்லை ஒரு கம்ஃபர்டபிலிட்டியை கொடுக்காத ஒரு ரிலேஷன்ஷிப். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வரும்போதே அவங்க ரெண்டு பேருமே வித்தியாசமாக படைக்கப்பட்டவர்கள். அதை முதல்ல அவங்க ஒத்துக்கணும். இன்னொன்று, யோசிக்கிற தன்மையும் வித்தியாசம், அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்களுடைய இமோஷன்ஸும் வித்தியாசம். அப்படி வித்தியாசமாக இருக்கிற இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி வந்து உடனே ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடும், உடனே வந்து உனக்கு என்ன தேவைன்றது எனக்கு தெரிஞ்சிடும், எனக்கு என்ன தேவைன்றது உனக்கு தெரியணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எப்படி இதில் வந்து உருவாக்க முடியும்? இதில் உருவாக்க நினைக்கிறது தான் முட்டாள்தனம். இதை உருவாக்க ட்ரை பண்ணி ப்ரெஷர் கொடுக்கும்போது தான் அது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக மாறுது. என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத, என்னுடைய பர்சனாலிட்டி என்ன அப்படின்றத என்னுடைய பார்ட்னர்கிட்ட நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த பார்ட்னருமே சைக்காலஜி படிச்சுட்டு வரதில்லை. அண்ட் சைக்காலஜிஸ்டாக இருக்கா நாங்களும் அதை அதிகமாக பண்ண முடியாது. யாராலையும் ஒரு ம ஒருத்தவங்களுடைய மனசில் என்ன இருக்குது, அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்றதை அவங்களா சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் இந்த டாக்ஸிசிட்டி, அதாவது எனக்கு தான் நீ பேசணும், என் கூட தான் பேசணும், எனக்கு என்ன ஆகுது என்ன நடக்குதுன்னு நீ எனக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பை திணிக்கப்படுது. எனக்கு என்ன வேணும் அப்படின்றத திணிக்கப்படுத்தாமல் எனக்கு இதெல்லாம் இருந்தால் I feel நல்லாயிருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில், எனக்கு பிடிக்கும் அந்த விஷயம் அப்படின்றத நீங்கள் சொல்லும் பொழுது எதிரில் இருக்கிற பார்ட்னர், ஓ அப்படியா, என்னுடைய குணம் இதுதான், என்னுடைய எதிர்பார்ப்பும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மியூச்சுவலாக இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம ஒருத்தர் ஒருத்தரை நடத்தணும், எப்படி ஒருத்தர் ஒருத்தரை நம்ம மதிக்கணும், எப்படி அந்த அன்பை பகிர்ந்துக்கணும், எப்படி அந்த கேரை வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தருக்கு கொடுக்கலாம், எப்படி அந்த லவ் அதாவது காதலை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த பேசணும். அதை விட்டுட்டு அவங்க எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுற, என்ன செய்கிற, ஏன் எனக்கு ஃபோன் பண்ணல, ஏன் எனக்கு மெசேஜ் பண்ணல, ஏன் அந்த மெசேஜுக்கு லேட்டாக பதில் பண்ண, நடுவில் என்ன பண்ணிகிட்டு இருந்த, என்னை விட உனக்கு அவங்க தான் முக்கியமா, என்னை விட உனக்கு வேலை தான் முக்கியமா, இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு கேட்டு நான் இந்த வாழ்க்கையில் நான் தான் உனக்கு முக்கியம்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்குமே அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு கொஸ்டின் மார்க்காக வச்சுக்காதீங்க. அது கண்டிப்பாக டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக தான் மாறும். ஸோ இந்த மாதிரி டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் மாட்டிக்காமையும் ரிலேஷன்ஷிப்பை டாக்ஸிக்காக மாற்றாமையும் அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஒரு அழகான ரெண்டு பேருடைய இமோஷன்ஸையும் பேலன்ஸ் ஆக்கி நீங்களும் அந்த இம ரிலேஷன்ஷிப்பில் முக்கியம், நானும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் முக்கியம் அப்படின்ற ரெண்டு பேருடைய சந்தோஷத்தையும் எதிர்பார்த்து ஒருத்தர் ஒருத்தருக்கு சப்போர்ட்டிவாக அன்பு காட்டி ஒரு குடும்பத்தை உருவாக்கி அந்த ரிலேஷன்ஷிப்பை நோக்கி நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தணுமே தவிர்த்து நான் தான் நான் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகாதீங்க. கண்டிப்பாக டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் உங்களை வந்து டிவோர்ஸ்லேயோ இல்லை உங்களுக்கு மன அழுத்தத்தையோ இல்லை ரெண்டு பேருக்கும் பெரிய விதமான பாதிப்பையோ கொண்டு போய் தான் நிறுத்தும். ஸோ நல்ல ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கு தேவை.
Smoking definitely kills the sperms, alcohol definitely kills the sperms. அதுக்கப்புறம் உங்களோட இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆப்டிமலாக வந்துட்டு ஒரு வெயிட் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம், நம்ம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம போய் பார்ப்போம்.
நல்ல இவ்வளோ பெரிய வாழைப்பூவாக இருக்குது அப்படின்னா ஒரு கொத்து ஒரு சீப்பு மட்டும் போதுமானது. குட்டி வாழை.